بسم الله الرحمن الرحيم.
ஒரு தனி நபருக்கு, ஒரு ஊருக்கு, ஒரு நாட்டுக்கு, சமூகத்துக்கு ஒரு சீரற்ற நிலை உருவாகுவதாக இருந்தால், நிலைமை பாதகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது என்று இருந்தால், குர்ஆன் சொல்லுகிறது, அடியாறுகளுடைய தீய செயல்களின் காரணமாக, பாவங்களின் காரணமாக, பூமியிலே அல்லாஹ்வுக்கு இரவிலும் பகலிலும் மாறுபாடுகள் நடப்பதின் காரணமாக, அல்லாஹ்வுடைய கட்டளை பூமியிலே நிலைநாட்டப்படுவதற்கு பகரமாக அவைகள் வீணடிக்கப்படுவதின் காரணமாக, அவைகள் கணக்கெடுக்கப்படாமல் இருப்பதின் காரணமாகத்தான் பூமியிலே இப்படியான நிலைகள் உருவாகிறது. ஆனாலும் அல்லாஹ் இரக்கமான். இப்படி ஏற்படுத்துவது தண்டிப்பதற்கு அல்ல. லியுஸீகஹும் பஅதல்லதி அமிலு, அவர்கள் செய்த அந்த தவறான செயல்களில் சிலதினுடைய விளைவை அவர்களுக்கு சுவைக்கச் செய்வதின் மூலம் சிறிய ஒரு கஷ்டம் சிரமம் ஏற்படும் பொழுது அதன் மூலம் அவர்கள் பாடம் படிப்பதற்கு இப்படி ஒரு 3 நாள் மழை பொழியும் பொழுது, 4 நாள் மழை பொழியும் பொழுது, இப்படி ஒரு காற்று வீசும் பொழுது, இப்படி கொஞ்சம் தண்ணீர் கூடுதலாக வரும் பொழுது எங்களால் தாங்க முடியாது, இந்த சிரமத்தை சகிக்க முடியாது என்பதை உணர்ந்து இப்படியே நான் வாழ்ந்து மரணித்து விட்டால் என்னின் மூலம் மறுமையின் தண்டனை எப்படி சுவைக்கலாம், அதனை எப்படி சுமந்து கொள்ளலாம், ஒரு நாளும் இதற்கு நான் சக்தி பெற்றவன் அல்ல என்பதையெல்லாம் உணர்ந்து மனிதன் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கு லஅல்லஹும் யர்ஜியூன், அவர்கள் ரப்பின் பக்கம் திரும்புவதற்காக வேண்டித்தான் இந்த சோதனைகள். அடியார்கள் அல்லாஹ்வின் பக்கம் கவனத்தை திருப்ப வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான நிலைமைகள் ஏற்படும் பொழுது எப்படி மனிதர்களின் செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை வெறுமனே வாயினால் சொல்லவில்லை, தான் வாழும் காலத்தில் ஏற்பட்ட நிலைமைகளில் இப்படித்தான் என்பதை நடந்து காட்டினார். இன்று பொதுவாக மனிதர்களுக்கு பயம் இல்லாமலாகிவிட்டது. இல்லா மாஷா அல்லாஹ். சோதனைகள் வந்த இடங்களை ஒரு ஜொலி பண்ணும் நோக்கத்திலே, கண்டு களிக்கும் நோக்கத்தில் அந்த இடங்களை நோக்கி பிரயாணம் செய்வதுதான் சிலருடைய பொழுதுபோக்காக ஆகிவிட்டது.
ஒரு ஆபத்து, ஒரு சோதனை செய்தியை கேள்விப்பட்டால் வெறுமனே செய்திகளை பரிமாறிக்கொள்வதுதான் மக்களின் பழக்கமாக மாறிவிட்டதே தவிர, இது எதன் மூலம் ஏற்பட்டது, நான் இந்த இடத்திலே என்ன செய்ய வேண்டும் என்பதை என்னுடைய ரப்பு எதிர்பார்க்கிறான். இது இன்று மறக்கடிக்கப்பட்டுவிட்டது. புகாரி ஷரீஃபிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடம் வந்தது. அந்த இடம் வந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறிவிட்டது. முகத்தை துணியினால் மூடிக்கொண்டார். சஹாபாக்களிடம் சொன்னார்கள், இந்த இடத்திலிருந்து இந்த குறிப்பிட்ட இடத்தை தாண்டும் வரையிலே அழுதவர்களாக வேகமாக ஓடுங்கள், யாரும் நிற்க வேண்டாம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஏன் தெரியுமா அந்த இடத்தில் அப்படி போக சொன்னார்கள்? இந்த இடத்தில் யாரும் நிற்க வேண்டாம், பயந்தவர்களாக அழுதவர்களாக வேகமாக ஓடிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் வேகமாக சென்றார்கள். சொன்னார்கள், இது சமூது கூட்டத்துக்கு தண்டனை வந்த இடம் என்றார். சமூது கூட்டத்தாருக்கு அஸாபு வந்த இடம், இந்த இடத்தில் நிற்க வேண்டாம், அல்லாஹ்வுடைய சோதனை வந்த இடம். இதற்கு பெயர்தான் ஒரு அல்லாஹ்வுடைய உண்மையான அச்சமும் பயமும் என்பது. இப்படித்தான் ஒரு முஃமின் வாழ வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே கொஞ்சம் வானம் இருட்டி விட்டால் அல்லது கூடுதலாக கொஞ்சம் காற்று வீச ஆரம்பித்தால் ரசூலுடைய முகம் மாறிவிடும். ஒரு பயத்தினுடைய அடையாளம் ரசூலுடைய முகத்திலே தெரியும். தஹல வஹரஜ, வீட்டுக்கு வெளியிலே போவார்கள், உள்ளே வருவார்கள். ஒரு வகையான வித்தியாசமான பயம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், மழை பொழிய போகிறது, இதில் பயப்படுவதற்கு என்ன இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆது கூட்டத்தினரும் வானம் இருட்டிய பொழுது அப்படித்தான் சொன்னார்கள், ஹாதா ஆரிதும் மும்திருனா, இது மழையை பொழிய வைக்கக்கூடிய மேகம் வந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அவர்களும் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் வந்தது அல்லாஹ்வினுடைய அதாபும் தண்டனையும், அதன் மூலம் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழையின் முடிவிலே என்ன நடக்கப் போகிறது யாருக்கு தெரியும்? எத்தனை இடிபாடுகள் ஏற்பட போகிறது, எத்தனை மரணங்கள் ஏற்பட போகிறது, எத்தனை சோதனைகள் ஏற்பட போகிறது யாருக்கு தெரியும்? இது சந்தோஷப்படக்கூடிய நேரம் அல்ல. மனிதர்கள் ரப்பின் பக்கம் கவனத்தை திருப்பி பயப்பட வேண்டிய நேரம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு வழிகாட்டினார்கள்.